நம்ம எல்லாருமே இந்த தருணத்தை வாழ்க்கையில அனுபவிச்சிருப்போம். காரணமே இல்லாம நம்மளோட மனசு பாரமா இருக்க மாதிரி உணர்ந்திருப்போம். சொல்லிக்கிற மாதிரி கவலைகளோ பெரிய பிரச்சனையோ நம்ம வாழ்க்கையில இல்லாட்டினாலும் ஏதோ ஒண்ணு நம்ம மனசை போட்டு அழுத்திட்டே இருக்கும். இதற்கு முக்கிய காரணம் ரொம்ப காலமா உங்க மனசை ஒரு தேக்க நிலையிலே வச்சிருக்கிறது தான். இதற்கு எளிமையான தீர்வு உங்களோட அன்றாட வேலையிலிருந்து ஒரு சின்ன விடுப்பு எடுத்து எங்காவது பயணப்படுங்க. அது நாடு விட்டு நாடோ, கண்டம் விட்டு கண்டமோ, ஏன் உங்க பக்கத்து ஊரா கூட இருக்கலாம். அந்த பயணம் உங்களோட மனசோட தேக்க நிலையை மாற்றி பாரமா இருக்க உங்க மனசை இலகுவாக்கிடும். பருவக்காதல் மட்டுமே மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்கிற உணர்வை தருவதில்லைங்க. சில பயணங்களும் உங்க மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்க வைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். இனிய வணக்கங்களுடன் உங்கள்.